என்னங்க இழவு பொண்ணு என்ன வரல? சீக்கிரம் தாலியை கட்டினா சாப்பிடலாம்ல. இழவு பசிக்குதுங்க.
அறிவு கட்டவன யாரையா நீ?
இந்த ஊர் தான்.
இந்த ஊரா?
ஆமா.
இத மாதிரி 2-3 வச்சிருக்கிறியா?
ஏன்
போட்டுக்கிட்ட அலையுங்களே சோத்துக்கு. சோம்பேறிங்க. கல்யாண வீட்டுல பேசுற பேச்சாயா இளவு இளவுன்னு?
பசிக்குதுங்க?
பசிச்சா போய் ஹோட்டல்ல சாப்பிடு. இங்க வந்து இளவு இளவுன்னு பேசிக்கிட்டு இருந்தா பல்ல உடைச்சிருவேன்.
நடந்து போக தெம்பு இல்ல, சாப்பிட்டு தூங்குறேன்னு சொல்லுவாங்க.
தெம்பு இல்லைன்னா போய் படியா. இவன் ஒரு சவங்க பைய போல இருக்கியா, பேசிக்கிட்டே இருக்கிறான்.
வாங்க சாமி, வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உட்காருங்க சாமி, உட்காருங்க.
அப்பா, இந்த காலத்துல சீட்டு கிடைக்கிறது பெரும்பாடா இருக்கு.
சாமி எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணிட்டா போச்சு. எல்லாரும் நாசமா போங்க, நாசமா போங்க. ஆசீர்வாதம் கொடுத்துருவேன்.
சுவாமி, நீங்க பொண்ணு வீட்டுக்காரா மாப்பிள்ளை வீட்டுக்காரா?
ஐயர் வீட்டுக்காரன். சும்மா ஐயா,
எப்பா
ஏண்டா இந்த ஊருக்காரங்கிட்ட வாய கொடுக்குறேன்?
என்னப்பா அது, யாரு வாய் திறந்தாலும் இப்படி பேசுறாங்களே. வில்லங்கமான கிராமமா இருக்கும் போல இருக்க.
இந்த கிராமம் மாத்திரம் வில்லங்க இல்ல, உங்க அம்மாவும் உன் தம்பியும் யானை தான் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டு அவஸ்தைப்பட போறாங்க.
இழவு பசிக்குதுங்க.
இங்கேயா பிடிக்கிற? இங்கேயா சோறு இருக்குது? அசிங்கம் பிடிச்ச வச்சு எனக்கு புல்லரிக்கண்டா இங்க எல்லாம் பிடிச்சா.
யோ சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா. எப்ப கல்யாணம் முடிஞ்சு எப்போ இலைய போட்டு எப்போ சோறு திங்கிறது? அதுக்குள்ள குடலே வெளியே வந்துடும் போல இருக்கு. பெரிய இழவா போச்சே. செத்து சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சோறு போடுவீங்களா?
அங்கேயும் தான் வாக்கரிசி போடுறாங்களே ஐயா.
அது எப்ப வேகிறது, நான் எப்ப திங்கிறது?
பாத்தீங்களா, பத்திரிக்கை வைக்காமயே இப்படி பேசுறானே. பத்திரிக்கை வச்சா என்னென்ன பேசுவான்?
இதேதான் பேசுவான். நாசமா போக, நாசமா போக. சாப்பாடு ரெடி, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஐயா சோறு போட்டாச்சு, வாங்க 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 வாங்க.
ஏங்க நீங்க ஓடலையா?
கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடலான்னு தான் இந்த ஓடுறோமே.
ஏய், ஏன் இப்படி நடக்கிற?
மாமா, எனக்கு பட்டு புடவை காட்டி பழக்கம் இல்லையா, அதான் எப்ப இடுப்புல இருந்து விழுந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதுவும் நல்லதா இருக்கும்.
ஐயோ, என்ன மாமா மெத்தல எல்லாம் பூ போட்டிருக்காங்க?
எல்லாம் நமக்காக தான். அதுல படுத்து தூங்குனா ஜோரா இருக்கும்.
சிச்சி, பூல எல்லாம் படுக்க கூடாது மாமா, பூ நசுங்கிடும்.
அட மக்கு மக்கு, பூ நசுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. வா உட்காரு. புடவை கீழே இருக்கு.
விழுந்துட. ஐயோ மாமா, இங்க வாங்களே, இங்க வாங்களே.
ஏன்? எதுக்கு?
அத்தை சொல்லி அனுப்பிச்சாங்க உங்க கால்ல விழுந்து நமஸ்காரம் செய்யணும்னு.
ஏ அம்மா ராஜாத்தி மகராசியருமா, அதுக்கு நீ இப்படி படான்னு விழுந்து பல்லங்களை உடைச்சுக்காத. வா எந்திரி.
அப்புறம் மாமா, கிராமத்துல இருந்து வண்டியில வந்தேன்னா அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குது, தூக்கம் தூக்கமா வருது. சீக்கிரமா பாலை குடிங்க, நான் தூங்கணும்.
ஏய், என்ன கரடி விடுற? விடியற வரைக்கும் நான் தூங்க போறதில்ல.
ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா மாமா?
ஏய், எப்படி நீ தூக்கம் வரும்? அறிவு கெட்டவளே, இன்னைக்கு நமக்கு முதல் ராத்திரி.
அப்படின்னா
அப்படின்னா வந்து புது கனவுகள் சொல்லும் ராத்திரி, இன்ப ராத்திரி, கனவு ராத்திரி. அதான்
எனக்கு ஒண்ணுமே புரியல
நான் புரிய வைக்கிறேன்டி.
மாமா. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேக்குறேன். ஆனா அந்த தொடர வேலை மட்டும் வச்சுக்காதீங்க.
என்னது?
எங்க அப்பா சொன்னாங்க, கண்ட கண்ட ஆம்பளைங்க உன்னை தொட விடாத, அப்புறம் தப்பு தன்னா நடந்துடும், உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும்னு சொன்னாங்க. அதனால தொடாதீங்க.
ஐயோ மக்கு மக்கு, எல்லா அப்பா அம்மாவும் பெத்த பொண்ணுகிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கெட்டுக்கிட்டு போயிடுச்சுன்னா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நான் உன் புருஷன், உன்னை தொட்டு தாலி கட்டவன், நீ என்கிட்ட பயப்படலாமா?
மாமா, நீங்க ஆம்பளை தானே?
சந்தேகம் இல்லாம.
அப்ப நீங்க மட்டும் என்ன எப்படி தொடலாம்? ஐயோ என்ன மாமா நீங்க, எனக்கு தூக்கம் வருது, நீங்க தோண தோணுன்னு பேசிக்கிட்டு.
நான் என்ன சொல்றேன்னா,
தூங்க மாமா.
என்னடா அது வம்பா போச்சு, கிணறு வெட்ட பூதம் கிளம்புது. ராஜாத்தி,
தூக்கம் வருது மாமா,
ராஜாத்தி,
தூக்கம் வருது,
ராஜாத்தி,
தூக்கம்.
அடிப்பா.
நான் என்ன சொல்றேன், கழுத்து நெரிச்சு கொன்னுரு.
நீங்க சொல்லவே இல்லையே சாமி.
என்னது? இரு, உனக்கு ஒரு நாளைக்கு அருள் வாக்கு தர்றேன்.
ஐயோ வேண்டாங்க.
சாமி சாமி, நடக்க கூடாது நடந்து போச்சு சாமி. பெரிய மனுஷ பண்ணி நீங்க தான் மன்னிக்கணும் சாமி.
அண்ணாமலை, என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிற வரைக்கும் எதுவுமே நல்லது நடக்காத.
ஏதோ உங்க புண்ணியத்துல நான் நாசமா தான் இருக்கேன்.
யோ, இங்க அடிச்சுக்காதயா, மூச்சு நின்னுட போகுது.
விவரம் தெரியாம உங்கள்கிட்ட சவால் விட்டாரு எங்க அண்ணன். இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்காரு, நீங்களே பாருங்களேன். அண்ணே அண்ணே வாங்க.
சாமிய பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு தம்பி.
ஆமா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் வெக்கப்பட்டு என்ன புண்ணியம்? பேசாம சாமி காலில் வந்து விழுங்க.
ஒரே குழப்பமா இருக்கு. நாடோடி மன்னன் டபுள் ஆக்ஷனா? என்னது, மண்புழுவை ரெண்டா வெட்டி போட்டா தான் ரெண்டும் பொழைச்சுக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உன்னை யாராவது ரெண்டா வெட்டி போட்டாங்களா? ரெண்டு பேரா வந்து நிக்கிறீங்க?
இல்ல சாமி, இதுதான் என் அண்ணன் தமிழ் மலை.
ஆமா சாமி, உங்க அருமை தெரியாம உங்களுக்கே சவால் விட்டேன். என் துணிக்கடை போச்சு, என் பசு மாடுக போச்சு, என் உடம்பு போச்சு. அடி அறியாம செஞ்ச பழைய மன்னிச்சு உயிர் பிச்சை தாருங்க சாமி.
அன்னைக்கே சொன்னேன் சாமிய போடான்னு, இன்னைக்கு தமிழ் குச்சி ஆயிட்ட.
அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவரை வாழ வைங்க சாமி.
ஏ தமிழ் மலை, உனக்காக இல்லைனாலும் என்னை மதிக்கிற இவனுக்காவது உன்னை வாழ வைக்கிறேன். மறுபடியும் உன்னை தமிழ் மலையாக்குறேன். உன்னுடைய துணிக்கடையெல்லாம் நாசமா போகட்டும். மறுபடியும் நீ பால் மாடு வாங்கி பால் கறந்து தயிராக்கி வியாபாரம் பண்ணி நாசமா போ, குட்டிச்சவரா போ, எக்கேடு கட்டாவது போ. எந்த கொம்பாதி கொம்பனுக்கும் இப்படி நான் அருள் வாக்கு கொடுத்ததே கிடையாது.
ஆஹா, தேன்மழை. வர்றேன் சாமி.
இந்த எச்சையவே தேன் மலைங்கிறானே, பார்த்தாயா என்னுடைய அருள் வாக்கை?
போயும் போய் இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேனே. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
ராஜாத்தி ஒண்ணும் தப்பான செலக்ஷன் இல்ல, காயாவே இருக்கா, இன்னும் பழுக்கல.
ஏய், அவ பழுக்கிறதுக்குள்ள நான் கிழவன் ஆயிடுவேன்.
உன் வாலிபத்துக்கு இப்ப தீனி வேணும், அவ்வளவுதானே? உன் தேவைகளை தீர்த்து வைக்கிறதுக்குன்னு கில்மவ சில இடங்கள் இருக்கு, போலாமா?
கில்மாவா? சேச்சே, அதெல்லாம் மோசமான இடம், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவசரப்படாத, காசு அள்ளி வீசினா சொர்க்க லோகமே கீழே வந்து விழும். இல்லடா
பாரதி ராஜா படத்துல வர்ற மாதிரி ஸ்லோ மோஷன்ல கலர் கலரா வந்து நிப்பாளுங்க. யோசி, சரின்னு சொன்னா இப்பவே போகலாம்.
சாமி ரொம்ப நேரமா நிக்கிறாங்க, தீர்த்தம் கொடுங்க. சாமி எனக்கு என்ன சாமி காதுல ஊத்துறீங்க?
காதை காட்டியா? மூளைய சுத்தம் பண்றேன். நான் ஒரு வித்தியாசமான சாமி. அடேங்கப்பா, கிணறு மாதிரி இருக்கு. நாசமா போங்க, நாசமா போங்க.
வணக்கம் சாமி.
வரசாமி வணக்கம்.
சாமி கும்பிடுறேன், சாமி கும்பிடுறேன்.
என்னது?
கோழி முட்டைங்க.
நான் என்ன உத்தராட்ச கொட்டை நான் சொன்னேன்? சும்மா ஐயா. என்ன சின்னையா, என்ன விசேஷம்?
இது பிரசாதங்க. இதுல 100 முட்டை இருக்கு. நீ வச்ச கோழி பண்ணை என்னைக்கு நாசமா போகட்டும்னு நீங்க சொன்னீங்களோ அன்னையில இருந்து என் கோழி ஒவ்வொன்றும் முட்டை போட ஆரம்பிச்சு.
கோழி முட்டை போடாம வேற என்ன கண்ணு குட்டியா போடும்?
அது இல்லைங்க, எங்க வீட்டு கோழி ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அதை விட பெரிய அதிசயங்க, எங்க வீட்டு சேவல் கூட முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் சாமியோட மகிமை.
சேவல் முட்டை போடுதா? என்னங்கடா இது?
ஆமா சாமி, இன்னைக்கு எங்க வீட்டு திண்ணில ஒரு சேவல் உட்கார்ந்து இருந்தது. அதை விரட்டி அடிச்ச, அதுக்கு அடியில பார்த்தா ஒரு முட்டை இருந்துச்சு. எல்லாம் சாமியோட மகிமை.
அது கோழி முட்டையிட்டு இருக்கும், சேவல் வந்து அது மேல உட்கார்ந்து அடகாத்திருக்கு, அதை சொல்றான்.
ஏன் என் அருள்ல இதெல்லாம் நடக்காதோ? இது என்ன பிரமாதம்! போன வாரம் சேவல் வாயிலேயே முட்டையிட்டுச்சு.
கீழே கிடந்த முட்டையை கவ்வி இருக்கும்.
ரொம்ப நேரம் பேசினேன், எல்லாருக்கும் தீர்த்தத்தை காதுல தான் ஊத்துனேன். உனக்கு மூக்குல ஊத்திடுவேன், அப்புறம் தும்மியே செத்து போயிருவேன்.
சாமி
என்ன சின்னையா, அப்புறம் நாங்க என்ன இல்லை நான் சொன்னோம்?
இவன் நான் பெத்த மகன். அது இல்லைங்க, இவன் இன்னைக்கு பரீட்சை எழுத போறான். உங்க வாயால 4 கெட்ட வார்த்தை சொல்லி இவனை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பரீட்சை எழுத போற? எழுது எழுது. உங்க அப்பா எனக்கு முட்டை கொண்டாந்து கொடுத்த மாதிரி பள்ளிக்கூடத்துல 100க்கு முட்டை தான் வாங்குவேன். பரீட்சை எழுதி நாசமா போ.
கும்பிடா கும்பிடு சாமி.
இது என்ன யானை முட்டை? ஓ, உன் தலையா?
ஆமா
எங்க கொண்டாந்து தலைய வச்சிருக்கான் பாரு.
சாமி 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 சாமி
நாசமா போ, நாசமா போ.
சீக்கிரம் வந்துரு.
என்ன கண்ணீரு?
ஆனந்த கண்ணீர் சாமி. உங்கள் அருள்வாக்குல சேவல் முட்டை போடுது. இனிமே காளை மாடு பால் கறக்கும், அநேகமா புல்லெல்லாம் நெல்லாகும். அமோகமா இந்த ஊரே செழிப்பாடும் போல் இருக்கு சாமி.
கிண்டலா? நல்லா இரு, நல்லா இரு.
சாமி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.